வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் 30 இன்றைக்கு தத்துவஞானி vethathiri mahamuni அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே நமது சொத்துகள் குறித்து பேசுகிறார். நாம் வாங்கி குவித்த சொத்துகள் நம்மோடே வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் நமக்கு வரக்கூடிய எண்ணங்களை மட்டும் தவிர்த்து விட வேண்டும் என்று விரும்புகிறோம். எப்படி அது முடியும்? எண்ணம் என்பது, எண்ணங்கள் என்பது நாம் வாங்கி வைத்த சொத்துகள் தானே என்று கேட்கிறார் தத்துவஞானி vethathiri mahamuni அவர்கள். பொதுவாக தவம் செய்யும் போது என்ன நினைக்கிறார்கள்? தவம் என்பது எண்ணத்தை நிறுத்தி விடுவது என்று தப்பு கணக்கு போடுகிறார்கள். அவ்வாறெல்லாம் இயலாது. ஏனென்றால் அது நம்முடைய சொத்துகள். காலங்காலமாக நம்முடைய பிறந்ததிலிருந்து இன்று வரை செய்த வினை பதிவுகள், நம்முடைய பெற்றோர்கள் மூலமாக, பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் மூலமாக வழி வழியாக வந்த வினை பதிவுகள் எல்லாம் நம்முடைய உடலிலே உள்ளத்திலே பதிந்திருக்கிறது. எனவே அவைகள் மேலிருந்து வருவது என்பது இயற்கைதான். ஒரு சமையலறையிலே போகிறோம், சமையலறையிலே 50 வகையான பொருட்களை வைத்திருக்கிறோம். ஒரு மிளகு என்ற ஒன்றினை தேட அது கிடைக்காமல் வேறு ஏதேதோ கையில் தட்டுப்படுகிறது என்று சொன்னால் நாம் சலித்துக் கொள்வோமா? என்ன எங்கே வைத்தோமோ அந்த இடத்தை தேடி எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதுபோல தவத்தில் உட்கார்ந்தால் ஏதேதோ எண்ணங்கள் வருகிறது எனக்கு தொடர்ந்து என்று சொன்னால் வரத்தான் செய்யும். அவையெல்லாம் நாம் அடுக்கி வைத்த நம்முடைய உள்ளத்திலே அடுக்கி வைத்த பொருட்கள் தான், அவை தட்டுப்படத்தான் செய்யும். அவைகளை நிதானமாக கவனித்து, ஒன்றொன்றாக கவனித்து பழக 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 நாளடைவில் நமக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்கிற பக்குவம் நமக்கு கிடைத்துவிடும். எனவே தவம் என்பதே வேறொன்றுமில்லை, மனதின் அசைவை, எண்ணத்தின் அசைவை ஒரு பக்கமாக திருப்பி மடை திருப்புதல் என்பதுதானே தவிர எண்ணத்தை முழுவதுமாக நிறுத்தி விடுவது என்பது அல்ல. அதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா என்று சொல்லப்படுகிற அந்த எளிய முறை தவ பயிற்சிகளை தத்துவஞானி vethathiri mahamuni அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதை பழகும் போது நாளடைவில் நமக்கு எண்ணங்களை கட்டுப்படுத்துவது என்று முடியுமே தவிர எண்ணங்களையே தவிர்த்து விடுவது என்பது இயலாது. அதாவது எண்ணங்களை திசை மாற்றி மடை மாற்றி அதனை நல்ல வழியிலே வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று வள்ளுவர் சொன்னது போல எதை வேண்டுமோ அது குறித்து நாம் எண்ணுவது இயலும் என்று சொல்லுகிற தத்துவஞானி அவர்களின் கருத்தை இன்றைக்கு உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.